ஏ ஜில்லு, என்னடி நல்ல நாள் அதுவுமா எதுவுமே சமைக்காம இருக்கிற? எப்ப தாண்டி சமைக்க போற?
இந்த அண்டாவாய வேற சோறு சோறுன்னு கேட்டுக்கிட்டே கிடக்குற. அட ரியா, நானே அதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏட்டி என்னடி மச மசன்னு யோசிச்சுட்டே இருக்க, போய் சமடி சீக்கிரம்.
அட செத்த போருங்க, நானே அதுக்கு தான் போறேன்.
ஏதோ பண்ணுடி, சீக்கிரம் எடுத்துட்டு வா எதா இருந்தாலும்.
இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு, யார் வீட்டில் நல்லா சமைப்பாங்க? நம்ம செவப்பி. ஐயையோ, அவ சாப்பாடை வாயிலே வைக்க முடியாது. அன்னைக்கிளி அவ கொஞ்சம் சுமாராக தான் சமைப்பா. வேற யார் வீட்டுக்கு போகலாம்? நம்ம சரோஜாக்கா. எல்லாரோடையும் பார்க்கும்போது சரோஜாக்கா கொஞ்சம் நல்லா தான் செய்ய. பேசாம அதே வீட்டுக்கே போயிடுவோம். சரோஜாக்கா, சரோஜாக்கா, ஏடி என்னடி இந்த நேரத்துக்கு வந்திருக்க? என்னடி விஷயம்? இல்லக்கா, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுல அதான் உனக்கு வாழ்த்தை சொல்லிட்டு அப்படியே நீ என்ன சமைக்கிறேன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஏட்டி நீ ஏட்டி வாழ்த்து சொல்ல வந்திருக்க? நான் என்ன செஞ்சு வச்சிருப்பேன், வலிச்சு நக்கிட்டு போலாம் தானடி வந்திருப்பேன். ஏக்கோ என்னக்கா யோசிச்சுட்டு இருக்கிற? புத்தாண்டு வாழ்த்துக்கள்க்கா. அப்புறம் என்னக்கா சமைக்கிற இன்னைக்கு? இல்லை ஜில்லு, இன்னைக்கு நானும் சமைக்கலாம் தான் நினச்சேன். ஆனால் பாரு, உடம்பெல்லாம் ஒரே அசதியாக இருக்கு ஜில்லு. அதனால இன்னைக்கு நான் எதுவும் செய்யலை ஜில்லு, சும்மா ரசம் தான் ஜில்லு வைக்க போகிறேன். ம் ம் ரசமா? அதுக்கு எதுக்கு நான் இங்கே வரணும்? ம் அந்த ரசத்தை நானே என் வீட்டில் போய் வச்சுக்க மாட்டேனா? இது என்னடி யோசிச்சுட்டு இருக்கிற? இல்லைக்கா, எனக்கு நேரம் ஆகுது. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நான் புத்தாண்டு வாழ்த்த சொல்லுன்னு சொல்லுக்கா, நான் கிளம்புறேன்க்கா. எப்பாடி கிளம்பிட்டா, வந்துட்டா அங்கேருந்து. என்னது இது, சரோஜாக்கா வீட்டில் போய் எதனாச்சும் வாங்கிட்டு வரலான்னு போனால் அந்த அக்கா என்னடான்னா ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லுது. பேசாமல் சவப்பி வீட்டுக்கே போயிடலாமா? ஐயையோ, அந்த மோசமான சாப்பாடை சாப்பிட்றதுக்கு நான் சும்மாவே இருந்துட்டு போயிடுவேன். பேசாமல் அன்னக்கிளி வீட்டுக்கு ம் அவள் மட்டும் என்ன ஏதாச்சும் காரணம் தான் சொல்லுவா. பேசாமல் அந்த அண்டா வாயினா கடையிலையாச்சும் போய் வாங்கிட்டு வர சொல்லலாம்.
ஏட்டி என்னடி ஆச்சு? சாப்பாடு எதாச்சும் செய்ய போறியா இல்ல என்னையா? இப்ப எதுக்கு நீ வெளில போயிட்டு வந்த?
ஏங்க இல்லைங்க, நான் போய் காய்கறி தான் ஏதாச்சும் வாங்கலான்னு போனேன். பாருங்க, இன்னைக்கு புத்தாண்டு அதுவுமா காய் எல்லாத்தையுமே எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க போல. இப்போ சமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க வீட்டில்.
ஏட்டி நேத்தியே எதுவும் நீ சொல்ல மாட்டியா? எதுவும் ஜாமான் எதுவும் இல்லைன்னு நான் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன்ல, இப்ப என்னடி பண்றது?
இதுக்கு மேலே என்னங்க பண்ண முடியும்? பாருங்க, நேரம் வேற ரொம்ப ஆகி போயிட்டு. பேசாமல் நீங்கள் கடையிலே போய் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்துருங்க.
வேற என்ன பண்றது? இன்னைக்கு கடையில தான் வாங்கி திங்கணும். உன்னை கட்டுலதுல இருந்து நான் வீட்டுல சாப்பிடறத விட கடையில சாப்பிடறது தாண்டி அதிகமா இருக்குது. சரி இரு, நான் போய் வாங்கிட்டு வாரேன்.
அப்பாடா, அந்த வயன் கிளம்பிட்டான். இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சாச்சு. நாளைக்கு வேற ஏதாச்சும் யோசிக்கணும். என்ன மக்களே, உங்க எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.